உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். karuppusamy உத்தரவிட்டு நல்லபடியாக என் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கணும். அதே மாதிரி karuppusamy எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, கொஞ்சம் கடன் பிரச்சனையும் தலைக்கு மேலே இருக்குது, நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். தொட்டு கும்பிடுதே,
யாரும் பேசாம இருங்க, கொஞ்சம் சத்தம் போட்டுருக்குறாங்க.
தொட்டு கும்பிடியா. அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு இந்த பாலகன் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வேலை அப்படின்னு பார்த்தாலும் அமைச்சு கொடுக்கணும்.
ஆமாம் சாமி, விசா கார்டு விசா வந்து ஏழு எட்டு மாதம் ஆச்சு செல்லாதுங்கிறான். அது சீ சீக்கிரம் ரெண்டு மாதத்துல வர வைக்கணுங்கிறான்.
சரி, விளக்கத்தை சொல்லியா? சரி karuppusamy உத்தரவிட்டு யார் எது செல்லாதவங்க சொன்னானே அவனே செல்லுதுங்கிற அளவுக்கு நான் வழிவகுத்துறேன்.
அப்படி இல்லை சாமி, கட்டினது மூணு வருஷத்துக்கு. இப்போ ரெண்டு மாதத்துல போகலன்னா ஒரு வருஷமே போயிடும். அதுதான் பிரச்சனையே. அது இல்லாமல் அது கம்பெனி கட்டல, நான் கட்டினது.
அதான் சொல்றேன், தனிப்பட்ட முறையாக கட்டியிருக்கணும். இருந்தாலும் karuppusamy உத்தரவிட்டு உன்னுடைய உத்தரவுல என்னுடைய தங்கைக்கும் திருமணம் நடக்குது, அதையும் நான் பார்த்துட்டு போகணும்.
நான் போயிட்டு கூட திரும்பி வந்து கூட பார்த்துக்கலாங்கிற மாதிரி இருக்கேன் நான். ஏன்னா பிரச்சனை
ஆனாலும் karuppusamy
நான் குறுக்க போக கூடாதுண்ணா.
நாளை இப்போ வர மாதம் ஆர்டர் வந்துட்டால் கூட அதனால ரெண்டு மாதம் வச்சு இருந்தால் சைன் பண்ண சொல்லுவாங்க. கல்யாணம் முடிஞ்சிடும்.
நாற்பத்தஞ்சு நாளில் உனக்கு அமெரிக்காவுக்கு அமி ஆர்டர் அமைச்சு கொடுத்துறேன்.
ஆர்டர் வந்துட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் இது பண்ணுவாங்க. நாற்பத்தஞ்சி நாள்.
போனால் கூட நான் திரும்பி வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
நாற்பத்தஞ்சு நாளில் karuppusamy உத்தரவிட்டு ஆர்டர் அமைச்சிடலாமா? தீமை இல்லாத அந்த கருப்பை உன் கூட வந்து என் மக்களுக்கு நல்லபடியாக நான் காக்குறேன்பா.
சரி சாமி, கல்யாணம் தடை இல்லாமல் நடக்கணும் சாமி.
நான் துணையாக இருக்கிறேன் தாயே.
ஏன்னா கிழவி ஒன்று உடம்பு சரியில்லாம படுத்துருக்குது, அதெல்லாம்.
திருச்செங்கோடு,
திருச்செங்கோடு, திருச்செங்கோடு, ஆ திருச்செங்கோடு, திருச்செங்கோட்டுல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
திருச்செங்கோடுப்பா. விளக்கம் அம்மாப்பேட்டை.
அம்மா பேட்டையில்
ஆ, அம்மாப்பேட்டையிலேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
சரி, பால் பண்ணப்பா.
தான் வந்துக்கிறேன். காலை தொட்டு கும்பிட்ண்ணா. படி படி தொட்டு.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன்.
சரி.
karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இன்னைக்கு இருந்தாலும் karuppusamy பல துன்பத்தில் இருக்கிற, எந்த துன்பமாக இருந்தாலும் நான் போக்கிறேன், காற்று போக்கில் போக்கிறேன். இருந்தாலும் karuppusamy உத்தரவிட்டு நீ எல்லாம் எல்லாத்தையும் இழுத்து ஓட்டு செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு குடும்பத்தில் கஷ்ட நஷ்டத்தை எல்லாத்தையும் இழுத்து போட்டு நாம் தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற. அதில் ஒரு குறைபாடு கட்டுமனையிலையும் இருக்குது.
ஆமாம் சாமி.
இன்றைக்கி அது என்ன, நீ என்ன செய்கிறது, நான் என்ன செய்கிறதுன்னு கொஞ்சம் எல்லாம் பிரி பிரிவினை வருது. இந்த மாதிரி வருது. karuppusamy உத்தரவிட்டு அதெல்லாம் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் அப்படின்னு பார்த்தாலும் முன்னேற்றம் தாமதமாக இருக்குது.
இல்லை இல்லை சாமி.
அதான் சொல்கிறேன், தொழில் முன்னேற்றங்கிறது தாமதம் ஆகி இருக்குது. karuppusamy உத்தரவிட்டு அதை நிவர்த்தனை பண்ணி கொஞ்சம் தாமதமாக இருக்குது. இருந்தாலும் karuppusamy சொந்தமாக தொழில் செய்கிற அளவுக்கு நான் வழிவகுத்து கொடுத்துறேன்.
இல்லை சாமி, ஒன்றும் எனக்கு ஒன்றும் வெள்ளி ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஓட்டமே இல்லை.
ஆமாம்
அது ரேட்டும் போய் தாறுமாறாக போயிட்டு இருக்குது. வேலை ஒரு சுத்தமாக வேலை உக்காந்துக்கிறேன். என்ன நம்பி நாலு பேர் இருக்கிறான்.
karuppusamy, நான் உனக்கு உட்கார வச்சிட்றேன், நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வழிவகுத்துறேன். வழிவகுத்துட்டா என்ன பண்ணுற,
வலியுறுத்திட்டா நீ என்ன வேணாலும் சாமி நான் பண்ணுறேன். எனக்கு என்ன வருமானம் பண்ணுறேன் சாமி, பத்து பர்சன்ட் இன்னும் பண்ணுறேன்
நீ என்ன ஒரு தொழிலில் ஒரு பார்ட்னராக வச்சுக்கோ, போட்டுக்கோ.
போட்டுங்க சாமி.
karuppusamy உத்தரவிட்டு ஆடி போய் ஆவணி பதினேழாம் தேதிக்கு மேலே karuppusamy நான் வழி நடத்துகிறேன்.
அப்படி தான் சாமி நம்பி வந்துட்டு இருக்கிறேன். இந்த மூணு இந்த ஒரு மாதம் மன உளைச்சல் அதிகம்.
அதான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கின இடத்துல வாங்கின இடத்துல குடுக்கல் வாங்கல் தாமதம் ஆகிட்டு இருக்குது.
தொழில் இல்லை, மாற்று தொழிலாக செய்யலாமா? ஒன்றும் வரல சாமி. கொடுத்தாலும்
நான் குடுக்கல் வாங்கல் தாமதம்னா நின்று போச்சு,
எங்கேயுமே உள்ள சாமி.
நின்று போச்சு.
பல குழப்பத்தில் இருக்குது. இதால் உடல்நல பாதிப்பு ஆகுமா அப்படின்னு மனசில் உடல்நல பாதிப்பு ஆகிட்டு இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
பதட்டம் அதிகமாக இருக்குது.
இருந்தாலும் karuppusamy உன்னை எந்த சிக்கல்லையும் மாட்ட விடாத, நான் விளக்கிறேன்.
சரி சாமி.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு உடல்நல பாதிப்பு இல்லாத, மக்களுக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாத, தாய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத, சீரும் சிறப்புமா எந்த ஒரு நோய் நொடி இல்லை, பங்கச்சொல் இல்லாத மாளிகை வர கருப்பை கரெக்டாக உன் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் போய்க்கிறேன். இருந்தாலும் karuppusamy இந்த அமாவாசை
சரி சாமி. அமாவாசை
அப்போ நீ போய் கத்தி கழுவிட்டு வந்திருக்கணுமே, இல்லை
அமாவாசையில் இங்கே இங்கே தான் சாமி இருந்தேன்.
நீங்கிட்டு இருந்தாலும் இங்கிட்ட போய் ஏதோ ஒரு ஆத்தா குளமா ஏதோ ஒன்று போய் கழுவிட்டு வந்திருக்கணும். இருந்தாலும் karuppusamy ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பொருள் இருக்குதோ அதை கழுவிட்டு வந்து ஒரு சொப்பு தண்ணி கொண்டு வந்து உன் கட்டுமனையெல்லாம் தெளிச்சு விட்டு.
சரி சாமி. சரி சாமி.
சொல்லிடுறேன்.
இது எந்த ஒரு தீமையாக இருந்தாலும் நான் விரட்டிடுறேன், எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் போக்கிடுறேன். karuppusamy உன் கட்டுமனைக்கும் உன் குலதெய்வத்தை கொண்டு வந்து அமைச்சு உட்கார வச்சிடுறேன். அந்த குலதெய்வமும் இன்னைக்கு வராத கொஞ்சம்லாம் இருக்குது,
கும்பிட்டுட்டு
கொடுத்த காசெல்லாம் வந்துருமா சாமி? இடையில கொடுத்தலாம்.
வரும். ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணுமே, நான் இதை முடிச்சிடுறேன்.
ஒவ்வொன்றா கேளுங்க.
அதுக்கு மேலே தான் குடுக்கல் வாங்கல்.
அதான் சாமி, நான் போய் நீயே தான் எங்கள் குலதெய்வத்தில் இருக்கிற, உன்னை தான் கும்பிட்டு கும்பிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் கும்பிட்டு வந்தாலும் எப்படி
வருதலையில் உங்களுக்கு தான் சார், நீங்கள் உங்ககிட்ட தான் கேட்க முடியும். நீயே தான்
கட்டுமனைக்கு வரலையே, இன்னைக்கு நேர காலமே சரியில்லையே, மூணு பேருக்கு ஏழரை நடக்குது.
அதுதான் எனக்கு புரியல சாமி. எதுவுமே அதாவது வாழலாமா வேணாமான்னு தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேன். நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். வாழலாமா இல்லை எங்கேயோ ஓடி போயிடலாமா, மன உளைச்சல் தான் உட்கார உட்காந்தேன். இன்னமும் மன உளைச்சல் தான் இருக்கிறேன். தொழில் கெட்டு போச்சு, குடும்பம் கெட்டு போச்சுங்கிறாக்கா நீங்களே சொல்லுவீங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் சொல்கிறேன், இன்னைக்கு எல்லாம் இருந்தோம் கிரக சூழ்நிலையும் சரியில்லை, மாற்றி அமைச்சு தரேன்.
மாற்றி அமைச்சு கொடுத்தாமே எனக்கு எவ்வளோ வேகமாக அமைச்சு கொடுத்தா தான் என்னால் முன்னேற முடியும். இல்லைன்னா எனக்கு பிள்ளைங்களை வச்சுட்டு குழப்பமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது.
அதை தான் சொல்கிறேன், ஒரு மனிதன்னா பல கஷ்டம் வேணுமில்ல.
சரிங்களா?
நீ எப்படி உமா
இல்லை பிறந்ததுல எப்படி சாமி இப்படி போகிறது? இப்போ வயசு நாற்பது ஆகி போச்சு. இன்னமும் நான் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி போயிட்டு இருக்கிறது?
நீ இதுக்கு மேலே போகாத அளவுக்கு கருப்பு உன் கூட இருக்கிறேன்.
ஒரு வாரம் போ
தொழில் முன்னேற்றம் அமைச்சு தரேன், வருமானத்தை வழிவகுத்து சொந்த தொழிலை அமைக்கிற அளவுக்கு. ஆனால் இன்னைக்கு சொந்த தொழில்னா ரெண்டே ஏழு வருஷம் ஆகும்.
இப்போ ஒரு தொழில் எடுத்துக்கிறோம், அதை எனக்கு அமைச்சு கொடுத்தா சந்தோஷம்.
நான் அமைச்சு தரேன். ஆ
ஒரு இடத்துல போட்டுக்கிறேன், அது எனக்கு முடிச்சு கொடு, விற்று கொடுத்து எனக்கு எதாவது பண்ணினா உனக்கு நான் பண்ணுறேன்.
குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், எதையும் இப்போ எதையும் கொடுக்க வேணாம். போட்டது போட்ட வாக்கில் தான் இருக்கும். ஆனால் karuppusamy இப்போ போட்ட இடத்தையும் அதை மீட்டு கொடுத்துட்றேன். பத்து ரூபா வருமானத்தை வழிவகுத்து உன்னுடைய பங்கச்சொல் இல்லாத கருப்பை நான் உன் கூடயே இருக்கிறேன். அவச்சொல் இல்லாத நாலு பேர் நின்று அங்கே பேசாத அளவுக்கு karuppusamy உன் கூட இருந்து காத்து உன் குடும்பத்தை முன்னேற்றம் கொண்டு வந்துடுறியா.
ஆ கொண்டு வந்து இந்த கால் அம்மா சொல்லு.
அடுத்த வாரம் வா தாயி.
வருவாங்க.